Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது Tamil Bharat வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. அதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் குகன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க வேலன்?
இன்னைக்கு நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
தென்காசியில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான sattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது விக்கிரவாண்டி எலெக்ஷனில் அவர் பேசிய பேச்சினால திமுக அவங்க கேஸ் கொடுத்து அதுவும் திருச்சி காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த புகார், இந்த எஃப்ஐஆர், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கள்ளக்குடி வென்ற கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது.
பாட்டு
அது வந்து திமுக கட்சி மேடைகளில் ஒலிக்கக்கூடிய ஒரு பாட்டு. பிரச்சாரங்கள்லேயும் அந்த பாடல்களை வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய காலத்திலிருந்தே இந்த பாடல் வந்து இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். இப்போது ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய பிரச்சார கூட்டங்கள், கட்சி மேடைகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பக்கூடிய ஒரு பாடலாக வந்து இருக்குது. கருணாநிதி அவருடைய பிறந்தநாள் விழா மற்றும் நினைவு விழாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வந்து ஒளிபரப்பப்படுவது வழக்கமாக இருக்குது. ஆனால் இதனை தாண்டி இன்னொரு விஷயம் அதில் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். அந்த குரல் மாறியே, அதாவது மறைந்த மதிப்பிற்குரிய பாடகர் நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய குரல் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து சித்தரிக்கிறாங்க. அதிலும் என்ன அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு அவதூறான ஒரு பாடல், அதே மாதிரி கள்ளக்குடி வென்ற கருணாநிதி வாழ்கவே, அது அப்படியே வந்து வேற மாதிரி திருப்பி
லைன்ஸ் மட்டும் வேற போட்டுக்கிறாங்க.
போட்டு அவர் அதே பாட்டின் மூலியமா அவரை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற ரீதியில வந்து பார்த்தீங்கன்னா நாகூர் ஹனீஃபாவுடைய குரல் அல்ல, ஆனால் அதே போன்ற ஒரு குரலை வந்து இப்போ சொல்றாங்க இல்லையா ஏஐ அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி எதுவும் கூட அப்படி எதுவும் வடிவமைச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பாடலை வந்து தமிழ்நாடு முழுக்க அதிமுக மேடைகளில் வந்து இந்த பாடல்லாம் ஒளிபரப்பியிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றது அதான் தான் இருக்கு. எங்க நாங்க sattai duraimurugan சொன்னார் சரி, அதிமுக மேடையில அதான் பரப்பப்படுது, எல்லாரும் பொதுவாக அதைத்தானே பண்றாங்க, ஏன் இவரை மட்டும் கைது செய்றீங்க, பின் உள்நோக்கம் எது இருக்கான்னு கேட்கிறாங்களே, இதுக்கு என்ன?
ஆனால் இப்போ சமீப காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மேடைகளில் இந்த பாடல் வந்து ஒளிபரப்பப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இருக்கு. அப்போவே அந்த ஒளிபரப்பப்படும் போதே அதிமுக மேடைகளில் சில கூட்டங்கள் ஒளிபரப்பப்படும் போது பலத்த கண்டனங்கள் வந்து திமுக வந்து தெரிவிச்சிருக்கு. உள்ளூரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பலத்த கண்டனங்கள், கோஷங்கள் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து திமுக தரப்புல வந்து சோசியல் மீடியாவில் முன் வைக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில seeman அவர்கள் தம்பி திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலு அவர்கள் ஒரு பேசக்கூடிய ஒரு டயலாக் வந்து வரும். அந்த டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை, அதை நான் சொல்லணும்னு விரும்பல, அந்த ஒரு வார்த்தையை வந்து பொருள்பட பேசியிருக்கிறார்.
ஓகே.
இது வந்து ஒரு பட்டியலின வகுப்பில் வரக்கூடிய மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து இழிவுபடுத்துது, அவர்களுடைய மனதை புண்படுத்துது, இதை வந்து நீங்க எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற பார்வையில வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சில அமைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்களுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. உடனடியாக seeman அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதை நான் உங்களுக்கு அந்த இதை லெட்டராகவே படிக்கணும்னு நினைக்கிறேன். செப்டம்பர் இதழ் தலையங்கத்தில் என்னுடைய தம்பி திரைப்படத்தில் நடிகர் வடிவேலு சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதை பற்றி எழுதியிருக்கிறீர்கள். இது குறித்து சகோதரர் அழகிய பெரியவன் என்னிடம் பேசிய போது நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்தேன். அச்சொல் தாழ்த்தப்பட்ட மக்களை குறிக்கும் சொல் என்று எனக்கு உண்மையாகவே தெரியாது. மேலும் அந்த வசனத்தை நான் எழுதவில்லை, வடிவேலு வசனத்தை உச்சரிக்கும் போது யதார்த்தமாக வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக பாடுபட்ட தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் கொள்கைகளை உள்வாங்கி போராடுகிற பிள்ளைகளில் நானும் ஒருவன். நான் வேண்டுமென்றே இந்த தவறை செய்திருப்பேன் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இனி இதுபோல் தவறு நடக்காது. நடந்ததற்கு மிகவும் வருந்துகிறேன். seeman, தம்பி திரைப்பட இயக்குனர், சென்னை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு இருக்கு.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு வந்து இப்படி அவர்கிட்ட கேட்கிறாங்க, sattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்காரு இப்படி பாடினதுக்காகன்னு சொல்றாரு. மீண்டும் seeman அவர்களும் அதை பாடி காமிக்க முடிஞ்ச என்னையும் கைது செய்யுங்கன்னு அதே வார்த்தையை தான் சொல்லி பாடுறாரு. அப்போ தெரியும் இல்லையா, நம்ம ஏற்கனவே இப்படி ஒரு மன்னிப்பு கேட்கிறோம் அந்த விஷயத்துல, மீண்டும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோ, அதே திரும்பி செய்யறான்னு பாக்குறீங்க இப்போ.
இதை வந்து நான் எந்த பார்வையில் நான் பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ seeman அவர்கள் ஒரு மேடை நாகரிகம் கருதி சில விஷயங்களை வந்து பேசுகிறாரு. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் குறித்தும், ஒரு மறைந்த மூத்த தலைவர், முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கக்கூடியவர் முக்கிய பொறுப்பில் வந்திருக்கிறார் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கு பார்க்குற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இதை விரும்ப மாட்டாங்க. பட் இருந்தாலும் தமிழ் தேசியவாதிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் இதை வந்து தீவிரமாக முன்னெடுத்துட்டு போகிறாங்க. ஆமாம், நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சித்தாந்த ரீதியாக ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட, பட் நீங்கள் மற்ற மக்களை நீங்கள் கவர் பண்ணி நீங்கள் ஓட்டை கவர் வாங்கணும், எலெக்ஷனில் வந்து நீங்கள் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா எல்லா மக்களுடைய ஆதரவும் தேவை. நீங்கள் அப்படி பார்க்குற இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி முகாம்களையும் நீங்கள் கவர் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சகர்கள் வந்து முன்வைக்கிறாங்க.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க,
அது ஒரு விதத்தில் நம்ம ஒரு பார்வையாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் அதே சமயம் ஐடியாலஜிக்கலாக நீங்கள் அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது சரி, உங்கள் அந்த சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தமாக திராவிடத்துக்கு எதிராக வந்து நான் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துறேன் அப்படிங்கிற ரீதியில் கோட்பாட்டில் நீங்கள் பயணிக்கிறது வந்து ஓகே. ஆனால் அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு பர்சனல் அட்டாக், ஒரு சமூகம் சார்ந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்லி அதை வந்து பொது மேடைகளில் பேசுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநாகரிகமான போக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலர் விமர்சிக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இன்னைக்கு sattai duraimurugan அவர்களை வந்து ஏற்கனவே 2 முறை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது 3வது முறையாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக அவருடைய சொந்த மாவட்டமான ஒருங்கிணைந்த நெல்லையா இருந்துச்சு, இப்போ தென்காசி பக்கத்தில் இருக்க குற்றாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஹோட்டலில் போய் தங்கியிருக்கிறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் போன போலீஸ் அதிகாரிகள் வந்து, அதாவது திருச்சி சைபர் கிரைம் போலீஸார் வந்து போய் அவர்கிட்ட இது மாதிரி சொல்லியிருக்காங்க, உங்களை கைது பண்ணுறோம், நீங்கள் விக்கிரவாண்டி பை எலெக்ஷனில் இது மாதிரி நீங்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் ஒரு மோசமான வார்த்தைகளை, சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கீங்க, அதன் காரணமாக உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் NTKல எப்போ இந்த கைது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சிலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நிர்வாகிகள்கிட்ட ஃபோனில் ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கைது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்பு வந்து உடனடியாக எங்கள்கிட்ட சொல்லலை, அவங்க வந்து லேட்டாக தான் வந்து எங்களுக்கு வந்து சொன்னாங்க, அதன் பிறகு தான் எங்களுக்கு வந்து தெரிய வருது. அப்போ கைது பண்ணுறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கணும்ல, நாம் தமிழர் கட்சி தான் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுச்சு அப்படிங்கிற இதில் வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து முன் வைக்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்குற வேலையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களை ஆதரிப்போர் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கொதித்து போய் நிறைய பதிவுகளை வந்து விட்டுட்டு வராங்க. என்ன அப்படின்னா, இது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தியது தவறு. seeman அவர்களே இது மாதிரி தன் படத்தில் ஒரு வார்த்தையை, சர்ச்சைக்குரிய வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்க பார்க்கும்போது அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய sattai duraimurugan அவர்கள் இது மாதிரி பேசலாமா அப்படிங்கிற கண்டனங்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க.
இப்ப அதே அவங்க சைடு என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, கலைஞர் பேசாத பேச்சா அண்ணாவே பேசியிருக்காரு. இப்ப சமீப காலமா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எவ்வளவு பேசுறாரு, பெண்களை குறித்து பேசுறாரு, அதே போல ராமதாஸ் அவர்களை குறித்து பேசியிருந்தாரு. இவ்வளவு பேச்சு அவங்களாம் எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. அப்ப வன்மம் கொண்டு சாட்டை துரைமுருகன் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க திமுக அரசுன்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க இப்போ?
வந்து இப்போ திமுக காரங்க தான் கேஸ் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு ஓப்பனாகவே தெரியுது. அவங்க கேஸ் கொடுத்தா திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வந்து இது பண்றாங்க.
ஆனா அண்ணாமலை அங்க சொல்லியிருந்தாரு,
ஆனால் இதே வேளையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களும் அதிமுக சார்ந்த ஏதோ ஒரு விமர்சனத்தை முன் வைக்கும்போது அந்த கட்டுரைன்னு நினைக்கிறேன் நீங்க சொல்றது, அதை கூட ரீட்வீட் பண்ணியெல்லாம் அவர் அப்போ போட்டிருக்காரு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் முதற்கொண்டு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் இப்போ நம்ம சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ரெண்டு தரப்புக்குமே இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ரொம்பவே உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. திமுகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி. அந்த ஒரு பார்வையில நம்ம பார்க்கும்போது மேடை நாகரிகம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இருவருக்குமே முக்கியம் என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கு. அதே சமயம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பேசினதற்காக இது மாதிரி வலுத்த கண்டனங்கள் வந்து சோசியல் மீடியா எழுந்துச்சு. உடனே கட்சியை விட்டும் சில காலம் வந்து நீக்கப்பட்டார். அப்புறமேல திரும்ப வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ அதே பாணியில தான் வந்து பேசுறாரு. பட் இருந்தாலும் அது மாதிரியான உடல் மொழியை வந்து ஏன் நீங்க அது மாதிரி பொது மேடைகளில் வந்து வைக்கிறீங்க? அது பார்க்குறவங்களே ஒரு முகம் சுளிக்க வைக்கிறது தானே. ஒரு நாகரிகம் சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுக்க கூடாதா அப்படிங்கிறதும் ஒரு அரசியல் விமர்சகருடைய ஒரு எண்ணமா இருக்கு. இன்னொரு விஷயம் நான் அதில் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். திமுக அரசு திட்டமிட்டு சாட்டை துரைமுருகனை பழி வாங்குகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இதுல வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில அந்த கண்ணுக்குட்டி, அந்த சாரையா வியாபாரி கண்ணுக்குட்டி வீட்டுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க இவருடைய முதலமைச்சருடைய புகைப்படம் ஒட்டி இருக்கு அப்படிங்கிறது வந்து அவர் வந்து அந்த ட்ரோல்லாம் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணி போட்டிருந்தாரு. அதுவே வந்து திமுகவினருக்கு ஒரு பயங்கரமான அவர் மீதான ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் வந்து கைது பண்ற நடவடிக்கைகளை வந்து நிச்சயமா ஈடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு ntk தரப்புலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கைதை அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம், sattai duraimurugan அவர்கள் மீது PCR வழக்கு வந்து போடணும். ஏன் அப்படின்னா, இப்போ பட்டியலின மக்களை ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து ஒரு இது மாதிரி சொல்லி பேசலாமா, அதை வந்து என்கரேஜ் பண்ணலாமா seeman அப்படிங்கிறதுலையும் பார்வையில் முன் வச்சிருக்காங்க. ஒருவேளை seeman அவர்கள் மீதும் இந்த வழக்கு பதியப்படுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ரெண்டாவது பிரஸ் மீட்லேயும் அது மாதிரி கொஞ்சம் பாடலை வந்து பாடியிருக்கிறாரு.
பாடியிருக்காரு,
ஸோ இது எங்கே போய் முடியுமோ அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக இருக்கிறது.
அங்கீகரிக்கப்பட்டுட்டாங்க.
ஆனால் இருந்தாலும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறின பிறகு ஒரு மேடைகளில் ஒரு கவனமான வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது பலருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அதே சமயம் திமுக வந்து பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் நோக்கோடு செயல்படக்கூடாது. திமுகவினரும் சில மேடைகளை வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பேச்சாளர்களை இது போன்று ஒரு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி, சமூக வலைதளங்களையும் ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி இது மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறதும் பலருடைய கருத்தாகவும் இருக்கு.
ஆனா அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போ காவல்துறை செஞ்சு சரிதான், ஆனா நம்மளே போய் புகார் கொடுத்தா எடுப்பாங்களா? திமுக காரங்க கொடுத்தனால எடுத்துட்டாங்க. இதே சாதாரண மனிதர் நம்மளும் போய் கேட்டா ஒரு வருஷம் ஆனாலும் எடுக்க மாட்டாங்க. அப்ப காவல்துறை ரெண்டுக்கும் சமமா தானே இருக்கணும், அப்ப ஏன் காவல்துறை பாரபட்சமா நடந்துக்குதுன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இல்லை, அண்ணாமலை அவர்களுடைய இந்த கேள்வியில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. திமுகவினர் கொடுத்த புகாரில் 24 ஹவர்ஸ்க்குள்ள நடவடிக்கை எடுக்கிற திமுக ஏன் மற்ற வழக்குகளை வந்து இது மாதிரி எடுக்க மாட்டேன்றாங்க, வேகம் காட்ட மாட்டேன்றாங்க? குறிப்பாக அந்த கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அதற்கு முன்னாடி அந்த கருணாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சில பகுதியில் குடியிருப்பு வாசிகள் நிறைய பேர் வந்து போலீஸ்லாம் போய் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்களாம். சில அரசு அதிகாரிகள்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா, கலெக்டர்கிட்டே கூட மனு கொடுத்து சொல்லியிருக்காங்களாம், இது மாதிரி எங்கள் பகுதியிலலாம் வந்து கள்ளச்சாராயம் புழக்கம் அதிகமாக இருக்குங்க, இந்த புழக்கத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும், தயவுசெய்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இருக்கக்கூடிய வியாபாரிகளை வந்து நீங்கள் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் அப்போதெல்லாம் திமுக அரசு சரியாக செயல்பட்டு இருந்தால் இவ்வளவு பெரிய மரணங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதா பலருடைய கருத்தாகவும் இருக்கு. ஆனால் அதே சமயம் அந்த மக்களும் அதான் சொல்றாங்க, பல முறை சொன்னாங்க, யாருமே கேட்கல, இப்போ பாருங்க இளவு விழுந்ததுக்கு அப்புறமேல தான் எல்லாரும் வர்றாங்க அப்படிங்கிறதுல அவங்களும் தங்களுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டுறாங்க. ஸோ இந்த வேளையில அண்ணாமலை அவருடைய கருத்தை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்பது ஒரு வகையில் சரி அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நம்ம என்ன பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, நீங்க சொந்த கட்சிக்காரருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க உடனே எடுக்கிற நடவடிக்கை எடுக்கிறீங்க. மற்ற கட்சிக்காரர்களோ மற்ற சாமானிய மக்களோ எந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து காவல் நிலையத்தில் சொன்னாலும் உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்து.
தொடர்ந்து பேசுவோம். இந்த வழக்கை குறித்து அடுத்தடுத்த அப்டேட் வரப்போ கருத்துக்களை பயந்துமே நன்றி எனக்கு.
நன்றி.